அம்பேத்கர் சிலை மற்றும் சமத்துவ பூங்கா பகுதியில் துண்டிக்கப்பட்ட மின்சாரத்தை வழங்க கோரி அப்பகுதி மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே உள்ள சோத்துப்பாக்கம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் அருகே அம்பேத்கர் சிலை, சமத்துவ பூங்கா, புத்தர் சிலை உள்ளது. இப்பகுதியில் பல ஆண்டுகளாக மின்சாரம் இருந்து வந்த நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு திடீரென மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. பின்பு ஊராட்சி நிர்வாகத்தால் மின் இணைப்பு பெற்று மின் இணைப்பு வழங்கப்பட்டது. மின் இணைப்பு கொடுத்து இரண்டே நாட்களில் மீண்டும் துண்டிக்கப்பட்டது. இதனை கண்டித்தும் ஊராட்சியில் நிர்வாகம் ஒருதலை பட்சமாக செயல்படுத்துவதாக கூறி ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அப்பகுதி மக்கள் முப்பதிற்கும் மேற்பட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தி மின்சாரம் உடனடியாக வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழங்கிடு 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 வழங்கிடு. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வழங்கிய புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வழங்கிய மின் இணைப்பை வழங்கிடு. மின் இணைப்பை வழங்கி வழங்குவரை விடமாட்டோம். ஊராட்சி நிர்வாகமே, ஊராட்சி நிர்வாகமே, மின் இணைப்பு வழங்கிடு. மின் இணைப்பை வழங்கிடு. அம்பேத்கர் சிலைனா கசக்குதா? அம்பேத்கர் சிலைனா கசக்குதா? விநாயகர் சிலைக்கு வழங்கினியே, விநாயகர் சிலைக்கு வழங்கினியே. அஞ்சு ரம்மா கோயிலுக்கு எரியுது, அஞ்சு ரம்மா கோயிலுக்கு எரியுது. அம்பேத்கர் ஒரு பட்சம் பாக்குறியா? ஒரு பட்சம் பாக்குறியா? ஒரு பட்சம் பாக்குறியா? ஒரு பட்சம் பாக்குறியா? சாதி ரீதியா பாக்குறியா? சாதி ரீதியா பாக்குறியா? ஊராட்சி தலைவரே, ஊராட்சி தலைவரே, நாயம் தானா? நாயம் தானா? நாயம் தானா? நாயம் தானா? அம்பேத்கர் சிலைக்கு, அம்பேத்கர் சிலைக்கு மின்சாரத்தை வழங்கிடு. மின்சாரத்தை வழங்கிடு. நாயம் தானா? நாயம் தானா? நாயம் தானா? பாக்காதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மின்சாரம் வழங்க வரும் விடமாட்டோம். மின்சாரம் வழங்க வரை விடமாட்டோம். மின்சாரம் வழங்க வரும் விடமாட்டோம். மின்சாரம் வாங்க வரை விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். தேச தந்தை அம்பேத்கருக்கு, சட்டத்தை ஏற்றி தந்தை அம்பேத்கருக்கு, அம்பேத்கருக்கு சட்டத்தை ஏற்றி மின்சாரத்தை வழங்கிடு. மின்சாரத்தை வழங்கிடு. சாதி ரீதியா பாக்குறியா? மின்சாரத்தை வழங்கிடு. மின்சாரத்தை வழங்கிடு. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஊராட்சி தலைவரே, ஊராட்சி தலைவரே, நாயம் தானா? நாயம் தானா? நாயம் தானா? நாயம் தானா? தேச தந்தைக்கு அனும அவமானம். தேச தந்தைக்கு அவமானம், அவமானம், அவமானம். சட்டை ஏற்றி அம்பேத்கருக்கு அவமானம். சட்டை ஏற்றி அம்பேத்கருக்கு அவமானம். வழங்கி தலைவரே, ஊராட்சி தலைவரே, வழங்கிடு, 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 வழங்கிடு. மின்சாரத்தை வழங்கிடு. மின்சாரத்தை வழங்கிடு. தேச தந்தைக்கு வழங்கப்பட்ட வீர ஊராட்சி நிர்வாகமே, ஊராட்சி நிர்வாகமே, அவமானம், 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 அவமானம்.